தலத்தில் உள கண தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்கவளையாகும். தலத்தில் உள கண தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்கவளையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.